Om Sairam. என் அன்பு குழந்தையே, வியாழன் வரமாக உனக்கு சில நன்மைகளை தர வந்துள்ளேன். உன் கஷ்டங்களுக்கு விடை கொடுக்க வந்துள்ளேன். எழுந்திரு தங்கமே, கவலையோடு உட்கார்ந்திருக்கிறாய். இன்று நல்ல நாள். இந்த சாயியை முழுவதுமாக நம்பு. நம்பினால் நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு நான் நடத்தி காண்பிப்பேன். கேட்ட வரங்களை நான் உனக்கு தந்து விடுவேன். கஷ்டம் என வந்துவிட்டால் சாயி கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் உன் உள்ளமானது பொய்யாக கூட நினைக்கக்கூடாது, விளையாட்டாக கூட நினைக்கக்கூடாது. எதையும் சவால் விட்டு கடந்து வர பழகணும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லேன். கஷ்டத்தை நீ சவால் விட்டுத்தான் கடந்து வரணும். கஷ்டம் என்றால் சாதாரணமானது அல்ல. உன் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் இந்த கஷ்டம்தான் காரணம். கஷ்டத்தை கடந்து கடந்து வரும்போதுதான் உனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்போதுமே வாழ்க்கை பிறந்து வளர்ந்ததும் உடனடியாக நல்லது நடந்துவிடும் என்று நினைத்தாயா? உன்னுடைய ஜாதகம் என்று ஒன்றிருக்கிறது, உனக்கு நேரம் என்று ஒன்று இருக்கிறது, உன் ராசி என்று ஒன்றிருக்கிறது, உன் நட்சத்திரம் என்று ஒன்றிருக்கிறது, நீ பிறந்த கிழமை என்று ஒன்றிருக்கிறது, நாள் நட்சத்திரம் என்று அனைத்தையும் பார்த்துத்தான் நீ கடந்து வர முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நகன்றுதான் வருவீர்கள். ஒவ்வொரு காலகட்டத்தையும் நகன்று வரும்போது எதற்காக நான் எதை வணங்க வேண்டும் என்று புலம்பாதே. என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? என்னுடைய அனுக்கிரகம் பெற்றுவிட்டால் உன்னுடைய கிரகமானது அனைத்தும் சரியாகிவிடும். நம்பணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை மாறும்போது உனக்கான பலன் கிடைப்பதற்கு உன்னுடைய இறை நம்பிக்கையானது மிக மிக அவசியம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயி கைவிடவே மாட்டேன். உனக்கு விடை தருவதற்காக தான் வந்திருக்கிறேன். அந்த தீர்வானது உன் மனதை மகிழ்வித்துவிடும். கஷ்டங்களுக்கு நிவர்த்தி கிடைத்து அனைத்தும் நல்லதாக பெற்று விடுவாய்.
ஒருபோதும் எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். இந்த கவலைதான் உன்னை இந்த அளவுக்கு உன்னை அழுத்தி துரைத்தி கீழே விழ வைத்து விட்டது. கவலையே படாதே. என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறேன். என் உயிராய் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் நான் உனக்கானதை நிச்சயமாக செய்வேன். சந்தோஷத்திலும் என்னுடைய பங்கு உண்டு, கஷ்டத்திலும் என்னுடைய பங்கு என்று உண்டு என்பதை அறிந்து கொள்வாய் தங்கமே. கஷ்டம் உன்னை துரத்தி கொண்டு வருகிறது. அந்த கஷ்டத்திலும் ஒரு சிலவற்றை சொல்ல முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல், யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அந்த அளவுக்கு உன் மனவேதனை, மன கஷ்டம் அதிகரித்துள்ளது. அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு இன்று தரப்போகிறேன். வியாழன் வரமாக என் பிள்ளைக்கு தரப்போகிறேன். அனைவருக்கும் இந்த வரம் கிடைத்து விடாது. உனக்கு கிடைத்த வரத்தை நீ நல்லபடியாக தக்க வச்சுக்கோ. தேடி வந்துள்ள அதிர்ஷ்டம், தேடி வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே, நழுவ விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சியானது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன்னுடைய கவலையும் கோபமும் முரட்டு சுபாவமும் ஒரு சில நேரத்தில் ஏதாவது ஒன்றில் போய் வைத்து செய்து விடுகிறது. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்குமா? இல்லையே. கிடைத்தவையெல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவும் இருக்குமா? இல்லையே. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டும்தான் என்பதை புரிஞ்சிக்கோ. அந்த பிரச்சனையை துணிவோடு எதிர்த்து நின்று பார். அந்த பிரச்சனைக்கான முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். எதையும் உற்று நோக்கினால்தான் கிடைக்கும். எதையும் அலசி ஆராய்ந்தால்தான் கிடைக்கும். முடிவு கிடைக்கவில்லை, முடிவு கிடைக்கவில்லை, விடை கிடைக்கவில்லை, தீர்வு கிடைக்கவில்லை என்றால் கிடைத்து விடுமா? இல்லையே. அதற்கு என்ன வழி என்று அல்லவா யோசிக்கணும். அந்த வழியில் என்னென்ன மாறுதல்கள் வேணும், அந்த மாறுதல்களுக்கு யார் தடங்களாக இருக்கிறார்கள் என்றல்லவா நீ யோசிக்கணும். அதை விட்டுவிட்டு யார் கொடுப்பார்கள் தருவார்கள் என்றால் யார் தருவார்கள்? உழைப்பு இல்லாமல் யாரும் எதுவும் பெற முடியாது. அது நானாக இருந்தாலும் சரி. இன்று நல்ல நாள் இப்படி இடிந்து போய் இருக்கலாமா? நல்லது நடக்கும் தங்கமே. தேவையில்லாததை நினைத்து வருந்த கொண்டிருக்கிறாது. எது மனதிற்கு தேவையோ அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ, மீதியை விட்டு விடு.
கஷ்ட காலத்தை நீ கடந்து வந்து விடுவாய் நிச்சயமாக. நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்டணும். நீ முன்னேறிவிடவே கூடாது என்று நினைக்கும் உறவுகளுக்கு முன்னால் நீ முன்னேறி காட்டணும். அங்குதான் உன் சவால் இருக்கிறது. சவால் நிறைந்த வாழ்க்கை. சவாலோடு வாழ்ந்துவிடு. சவாலோடு வாழ்ந்துவிட்டால் சரித்திரம் படைத்து விடலாம். எது கிடைத்திருக்கிறதோ அதை தக்க வச்சுக்கோ. யாரிடமும் அதை விட மேலானதையும் கேட்காதே, கீழானதையும் கேட்காதே. கிடைத்ததை பெற்றுக்கொண்டு செல். உரிய இடத்திற்கு கிடைத்ததை பெற்றுக்கொண்டு செல். அங்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதிடத்தில் ஒட்டிக்கொள், கெட்டதிடத்தில் விலகிவிடு, அவ்வளவுதான். இதற்காக யாரிடமும் மல்லு கட்டவோ, விதாண்டவாதம் பண்ணவோ, சாபமிடவோ, பழிச்சொல்லை கேட்கவோ வேண்டாம், வேண்டவே வேண்டாம். உனக்கு கிடைப்பது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு இது தேவையில்லை என்று என்றால் நானே வலியுறுத்தி நிப்பாட்டி விடுவேன். பின்னென்ன? யார் எப்படி வேண்டுமானாலும் எடை போடட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் கர்மாவின் வழிகளை குறைத்து உனக்கான அந்த மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்கப் போகிறேன். கஷ்ட காலத்தை கடந்து வந்து விடுவாய் அப்படின்னு நீ நம்பணும். அப்படினால்தான் முடியும். நம்பினால்தான் வாழ்க்கை. நம்பினாலும் எண்ணியது தான் வாழ்க்கை. அதனால்தான் நடப்பது நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. எண்ணம் போல் வாழ்க்கை அழகாகிவிடும். அழகான தருணத்தை நீ உருவாக்கு தங்கமே. ஓம் சாய்ராம்.